Match number twenty two Lyca Kovai Kings versus iDream Tiruppur Tamizhans. ஆஹா, அந்த டெய்லின் இருந்தது, பட் சூப்பரா அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவர்ஸ் கேப்ல. ஃபர்ஸ்ட் ரன்ஸ் இந்த கேம்ல ரெண்டு ரன் கிடைக்கும். மறுபடியும் அந்த இன்ஸ்விங், பட் என்ன ஷாட்டு, ஸ்ட்ரைட்டா மிட் ஆஃப் கையில தான் போகுது அப்படின்னு பார்த்தா பவுண்டரி கிடைச்சிருக்கு. இந்த மேட்சோட இந்த இன்னிங்ஸோட முதல் பவுண்டரி வந்திருக்கு ஜிதேந்திரா பேட்ல இருந்து. இந்த வாட்டி கட்டு, பட் நேரா மதிவாணன் கையில. Super catch. அவர் ஜெர்சி நம்பரை காமிக்கிறாரு, அவர் பேரை காமிக்கிறாரு. டீமுக்குள்ள திரும்பி எடுத்துன்னு வந்தாங்க.
Against run of play ஒரு விக்கெட் விழுந்திருக்கு ஃபார் Tiruppur Tamizhans. அவ்வளோ நல்ல பந்துன்னு சொல்ல முடியாது, பட் டெஃபினெட்லி இது சொல்ல முடியும். Surf Excel matic catch of the match. Jitendra Kumar ஒரு நல்ல பவுண்டரி, ஆனா ஆறு ரனுக்கு out. Six for one Kovai.
கேப்பை கண்டுபிடிச்சிருக்காரு Loki. Square of the wicket செம ஸ்ட்ராங் இவரு. எட்ஜ், பட் டைவிங் துஷார் ரஹேஜாவை தாண்டி போயிருக்கு.
பவுண்டரிங்க. இந்த ஷாட்டை பியூட்டிஃபுல்லா ஆடினாரு. ஆஹா, என்ன மாதிரி ஒரு ஷாட்! ஆனா அவுட்டுங்க. பிரில்லியண்டா இறங்கி ஆடினாரு. பட் எஸ்எக்கிக்கு அந்த ஃபேன்ஸை காமிச்ச உடனே ஃபேன்ஸ் ஹாப்பி. எஸ்எக்கி விக்கெட் டேக்கர் பியூட்டிஃபுல்லா கனெக்ட் பண்ணாரு. பட் நல்லா கனெக்ட் பண்ணிட்டால் நேர கையில போயிருக்குங்க.
Surf Excel Matic catch of the மேட்சா இருக்க. நல்லா ஸ்டார்ட் பண்ண, நல்லா ஃபினிஷ் பண்ண முடியல. Out for twenty one, forty six for two.
ஆஹா, அவுட்டா? பவுண்டரிங்க. ஒரு காட்டன் போல்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்த மாதிரி இருக்கு. இல்ல, பவுண்டரி இல்ல.
ஸ்லோவர் சைட்ல இருக்கும்னு தோணுது. ஏன்னா துஷாரும் அதான் சொல்லியிருந்தாரு. சூப்பர் ஸ்வீப் ஷாட் இங்க குரு ராகவேந்திரா கிட்டேருந்து. நல்ல ஷாட்டு, பட் நேரா கையில. நட்டு இதெல்லாம் விட மாட்டாரு. எசக்கி முத்து, களக்குடியின் பெருமை, நெல்லையின் பெருமை அப்படின்னு போஸ்டர் பார்த்தோம்.
இசக்கி முத்து வருவாரு, போலிங் போடுவாரு, விக்கெட் எடுப்பாரு, ரிப்பீட் அப்படிதான் இருக்கு. ரெண்டு மேட்ச் சுமாரா போட்டாரு. நடுவில் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு நாலு விக்கெட். இந்த மேட்ச் திருப்பியும் சூப்பர்வான பெர்ஃபார்மன்ஸ். பதினோரு ரன்னுக்கு நடைய கட்டுறாரு. அறுபதுக்கு மூணு கோவை. முதல் பாலே ஆறு ரன் ஷாருக் கான் அரைவல அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
ஆ, ஜஸ்ட் மிஸ். சச்சினுக்கு இப்போதைக்கு சரியா பட மாட்டேங்குது. அவுட்டு.
இப்போ எடுத்துட்டாரு விக்கெட் திருப்பியும்.
எசக்கி முத்து சரியான பெர்ஃபார்மரியா. ஸ்டீமன் பண்றாரு, ஃபுல் எஃபர்ட் கொடுக்கறாரு.
இருபத்தி நாலு ரன்னுக்கு out Sachin. Kovai eighty one for four.
அடிச்சாருங்க நேர கையிலையா ஸ்ட்ரைட்டா மேக் it four. இதுக்கு முன்னாடியே மூணு முறை எடுத்திருந்தாரு, இப்ப நாலாவது முறை எடுத்திருக்காரு ஷாருக் கான்.
என்ன சொன்ன நானி சார், அவர்லாம் நிறுத்த மாட்டாரு, அவர் டெஃபினட்டா ஆடுவாரு. ஈகோல ஆடி இருக்காரோ அந்த தாட் வருது. ஷாருக் கான் இந்த பேட்டில் லூஸ் பண்ணிட்டு போறாருங்க. Nineteen of nine, eighty five for five.
But பவுண்டரிங்க நல்லா பேஸ் போடுறாரு எஸ்ஏகே முத்து. கவலைப்படக்கூடாது இந்த மாதிரி பேஸ் போடும்போது, அதுவும் அப் டு the bad போடும்போது. அடிச்சாருங்க அப்பா, நல்லா ஷாட்டுங்க, நல்லா கனெக்ஷன், பியூட்டிஃபுல்லா அந்த பிவட்டை பிரில்லியண்டா கேப்டன்சி பண்ணிருக்காரு. ஷார்ட் பால் இது, திருப்பி எங்க திருப்பி நேர செட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஷார்ட் பால் போட்டாரு விஷால் வைத்யா, மிஸ் அவுட் பண்ணிட்டாரு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியை.
பதிமூணுக்கு காலி Vishal, hundred and six for six.
காத்துல பட் அகைன்ஸ்ட் the wind கீழே இறங்கிடுமா? வந்துட்டாரு ஃபீல்டர். ஆஹா, லைட்டா கொப்பளிச்சிருச்சு Amit Sathvik the fielder. But இங்க ரன் அவுட்டுக்கு துஷார் ரஹேஜா பயங்கரமா அப்பீல் பண்றாரு. Slower short ball and catch practice மாதிரி கொடுத்திருக்காரு, விட்டாரு. எஸ்எக்கி முத்து இன்னைக்கு எல்லாத்தையுமே சரியா பண்ணாரு போலிங்ல. பட் இந்த கேட்ச் நேரா கிளம்பி இருக்கு. Long off fielder. S, இந்த வாட்டி நட்ராஜன் நான் போட்டு போட்டு விட்டு பார்த்துட்டேன், நானே புடிச்சுக்கிறேன் அப்படின்னாரு.
எப்படி பிடிக்கணும்னு நானே காமிக்கிறேன் அப்படின்றாரு மற்ற டீம்மேட்ஸ் கிட்ட. இறங்கி வந்து அடிக்க முயற்சி திவாகர், சுத்தமா பவர் இல்லை. இப்படிதான் ஒரு நல்ல ஸ்டேபிள் பேஸ், ஃபர்ம் ஹேண்ட்ஸ், கொப்பளிச்சாலும் அப்படியே அமுக்கிடலாம். ஏழாவது விக்கெட் இழக்கிறாங்க திவாகர், எட்டு ரன்னுக்கு அவுட்.
ஆஹா, பாயிண்ட்டை தாண்டி போயிருக்கு. இன்னிங்ஸ்ல அதை பண்ணிருக்காரு. அடிச்சு அவுட்டு. எஸ், நறுக்குன்னு விட்டாரு. நிறைய சின்ன வயசுல அந்த செவன் ஸ்டோன்ஸ் ஆடுவார்னு நினைக்கிறேன் துஷார் ரஹேஜா. சென்டர் அடிச்சிருக்காரு சூப்பரா.
நல்ல கேம் அவேர்னஸ் கூட, because last over Andre Siddha strike கொடுக்க பாப்பாரு அப்படின்னு யோசிச்சு கிளவ்வை கைட்டி வச்சிட்டாருங்க முதலே. விட்டார் நறுக்குன்னு. ஒரு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டு போறாரு M Siddharth. One twenty seven for eight.
சரியான ஷாட்டு, சீக்கி ஷாட் வித்யுத் கிட்டேந்து. பேட்டிங்கும் எபிலிட்டி இருக்கு அப்படின்னு காமிக்கிறாரு. பிரில்லியன்ட் ஷாட், மிட் ஆஃப் உள்ள இந்த பால் தான் கொண்டு வந்தாரு சாய் கிஷோர். இந்த வாட்டி சாய் கிஷோர், ஆஹா சூப்பர் கேட்ச். இதே மாதிரி ஒரு கேட்ச் இவர் பிடிச்சி பார்த்தோம் இந்த சீசன்ல. அது லைன்ல இருந்து ஓடி வந்தாரு. இந்த வாட்டி தேர்ட்டி யார்ட் லைன்ல இருந்து ஓடி வந்தாரு. நட்ராஜனுக்கு ரெண்டாவது விக்கெட்.
ஸ்லோவர் பால் இந்த முறை நம்ம அனிருதா சொல்ற மாதிரி மூக்க தேய்ச்சினே பிடிச்சாருங்க Sai Kishore. Quality catch. Sai and Nattu எப்படி வந்து கேட்ச் பண்ணோம் அப்படின்னு முழு டீமு காட்டுறாங்க. இந்த எப்படி போல் பண்ணோன்னு கூட, because ஒரு குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ், டாஸை வின் பண்ணி போலிங் தேர்வு செஞ்சு செட்டிலே ஆக விடல லைக்காவை. ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல விக்கெட் எடுத்துட்டே இருந்தாங்க. அண்ட் டெஃபினெட்லி ஒரு ஹாப்பி கேம்பா இருப்பாங்க at the end of the first innings.
And yeah Lyca Kovai Kings நூத்தி முப்பத்தி ஏழுக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. And I dream Tiruppur Tamizhans எட்டு பாயிண்ட்டுக்கு போனோம்னா நூத்தி முப்பத்தி எட்டு டார்கெட் அவங்களுக்கு. இப்போ ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு வந்து சேஸ்ல சந்திப்போம்.
ஆஹா, நல்லா, அதாவது ஒரு நல்ல விஷயம் அமித் சாத்து கிட்ட ஒன்று பார்க்குறேன். ஆஹா, பவுண்டரிங்க. Beautiful shot outside off stump, short ball asking to be hit. அங்கே ப்ரொடெக்ஷனும் கிடையாது. பாருங்க, நல்ல பவுன்ஸ் பவுண்டரி. இந்த ஷாட் ஆடினாரு. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அந்த ஃபீல்டர் கொஞ்சம் லக் இருந்தாலும் ஆனது அப்படியே கையில் போயிருக்கும். பட் நல்லா ஒரு கண்ட்ரோல் பண்ணாராம். இறங்கி தூக்கி அடிச்சிருக்காருங்க. பியூட்டிஃபுல் கனெக்ஷன், சிக்ஸ் பவுண்டரியா ஓவர் the infield அடிச்சால free flowing. அவுட்டா பார்க்கணும். ஸ்லோயர் பால் அவுட்டா? அவுட்டுங்க. இதுதான் அவர் பேட் ஸ்பீடை நீங்க கம்மி பண்ணீங்கன்னா அவர் விக்கெட் எடுக்கலாம். அதுதான் பண்ணிருக்காரு புவனேஸ்வரன்.
லென்த் புல் பேக் பண்ணாருங்க into the wicket. Surf Excel Matic catch of the match எடுத்திருக்காரு இங்க. Tushar Raheja gone for thirteen, twenty six for one.
அவுட்டா? டிராப்டுங்க. நேர கையிலங்க.
ஆஹா, காத்துல தூக்கி விட்டுருக்காரு. இது ஷுவர் சிக்ஸா? ஓ சிக்ஸே அடிச்சோடனே தெரிஞ்சது. அமித் சாத்விக் கொஞ்சம் பேக்கை பெண்ட் பண்ணாரு, அவருக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்தாரு, ஹேண்ட்ஸை ஃப்ரீ பண்ணாரு. சிக்ஸ் புடிச்சிட்டாரு, புடிச்சிட்டாரு.
அதான்
சூப்பர் கேட்ச் அங்க. இந்த வாட்டி Jitendra Kumar side
Okay. Freeze it there for me, please. Go back, go back. Yeah, freeze it there, freeze it there. The ball has touched the ground. I have a decision for you on the big screen.
Catch வந்தா விடுறாங்க. அடிச்சிருக்காரு அகைன்ஸ்ட் the விண்டா இருந்தாலும் இது போகும். சாய் கிஷோர் இந்த வாட்டி மிடில் இருந்து ஒரு சரியான six. Seventy one for one after eight.
அவுட்டா? அவுட்டு. அட்லாஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல் கேட்சுங்க. ஃபேண்டாஸ்டிக் கேட்ச் பிடிச்சாரு சாய் கிஷோர் கான்.
நல்ல போலிங் திவாகர் கிட்டே இருந்து கொஞ்சம் பால ஸ்விங் பண்ணாரு. And Surf Excel Matic catch அந்த மேட்சா இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர்க்கு அவுட் ஆயிட்டு உள்ள போறாரு. Seventy two for two.
ஸ்ட்ரேட்டா கையில ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, திருப்பி விட்டாரியா.
ஏங்க என்னங்க அது, இவர் பிரில்லியன்ட் ஃபீல்டர்னு நம்ம பேசிட்டு இருக்கோம், இவர் இப்படி விடுறாரு இன்னைக்கு. இல்லைங்க, ஸ்கொயர் கட் பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க. அப்பா அப்பா அப்பா, இன் ஃபிளாஷ் ஷார்ட் பாலுங்க. ஆஹா, ஆல்மோஸ்ட் போல்டுங்க. த்ரோ கரெக்டாக அடிச்சிருந்தாலும் ரன் அவுட்டு, பட் அது அடிக்க மாட்டாங்க தெரியும். அண்ட் ஃபிஃப்டிங்க. Amit Sathwik very very consistent. போன மேட்ச் சிக்ஸ்டி எயிட், இந்த மேட்ச் ஃபிஃப்டி. அவருடைய ஐந்தாவது ஃபிஃப்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர். இன்னைக்கு ஆனால் லக் இருந்தது, பட் லக் இருந்தால் கூட அதை கேபிட்டலைஸ் பண்ணோம். அதுதான் அமித் சாத்விக் பண்ணிருக்காரு. Well played. Again slower ball, நல்ல ஓவருங்க. Just five off it or oh boundary போயிருக்குங்க. அச்சாருங்க shot six. Favourite கிரவுண்டுன்னு ஏன் சொன்னேன்றது உங்களுக்கு இப்போ சொல்றேன். அதாவது ஆறு மேட்ச் ஆடி இருக்காரு, அதுல மூணு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு அண்ட் ஹியூஜ் சிக்ஸுங்க. அவுட்டுங்க, நேர கையில போயிருக்கு. ஜிதேந்திர குமார் இதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல கேட்ச் பிடிச்சார், பட் கீழே வச்சுட்டாரு. பட் ஜாத்தவேத் ஆக்சுவலாக அவருக்கு எதிராக இந்த நான் ஷாட் நல்ல ஷாட் தான், பட் இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக பிக் the ஃபீல்டருங்க.
மேல அடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி இருந்தது, எலிவேஷன் கிடைக்கல. சும்மா ஹேண்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாரு. Gone for twenty one, hundred nineteen for three.
First பாலே சிக்ஸுங்க. கரெக்டாக அண்டர் the பால் வந்தார், அங்கேருந்து ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
ஆ சரியான ஷாட்டு. முகமது அலி லாஸ்ட் பஞ்சை கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த சிக்ஸோட iDream Tiruppur Tamizhans move on to eight points. ரெண்டாவது இடத்துலயே அந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல தக்க வச்சுப்பாங்க அவங்க ஸ்பாட்டை. But convincing decimating victory.
சாமா பவர் வச்சிருக்காருங்க முகமது அலி. அவரோட நேம் சேக் மாதிரியே மூணு பால்ல ரெண்டு சிக்ஸ் நட்டேர் நட்டேர்னு விட்டாரு. இது அகேன்ஸ்ட் the விண்டா இருக்கட்டும் பரவாயில்ல, சும்மா தட்டி விடுவோம் செல்லமா அப்படின்னு அழகா முடிச்சிருக்காரு. ஏழாவது சிக்ஸ் ஃபார் Tiruppur Tamizhans. அங்கே முடிச்சிருக்காங்க லைகா கோவை கிங்ஸ் ஓட போலிங் யூனிட். ஆஹா, final ball of the match, கேட்ச பிடிச்சிட்டாரு.
Three point one overs to ஸ்பேர்ல one forty for three. India Lyca Kovai Kings நிறைய யோசிச்சுட்டு வருவாங்க அடுத்த match. But iDream Tiruppur Tamizhans அந்த பிளே ஆஃப் ஸ்பாட்டு நல்லா பிரைட்டாக தெரியும் இப்போ அவங்களுக்கு.